மதவெறி கொண்ட யானையை விட மதவெறி பிடித்துள்ள பிஜேபி நாட்டிற்கு ஆபத்தானது என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சித்துள்ளார். ராமர் கோவில் பாபர் மசூதி விவகாரத்தில் ஜெயலலிதா பேசியதை ஆடியோவாக தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள ஜெயக்குமார் இந்த கருத்தினையும் பதிவிட்டுள்ளார்.
அரசியல்வாதிகளில் அரசியல் லாபத்தை நோக்கமாக கொண்டு ஒரு சாரார் இந்துக்கள் பக்கமும் இன்னொரு சாரார் முஸ்லிம்கள் பக்கமும் சேர்ந்து கொண்டு பிரச்சனையை வளர்த்து வருகின்றனர். எனவேதான் பிரச்சனை எம் முடிவுக்கும் வராமல் நாட்டை ஓர் அழிவு பாதையை நோக்கி இழுத்துச் சென்று கொண்டுள்ளது. எனவேதான் இரு மதங்களையும் சார்ந்த தலைவர்கள் ஒரு இடத்தில் கூடி கலந்து பேசி ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்ற நம் வேண்டுகோளை தொடர்ந்து வற்புறுத்தி வருகிறோம். அதைத்தான் இரு மதங்களையும் சேர்ந்த மக்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வார்கள். பிரச்சனைக்கும் தக்க பரிகாரம் கிடைக்கும், நாட்டு நலனுக்கும் உகந்ததாக இருக்கும்.
ஜெயலலிதா இன்று இல்லை என்றவுடன் அவதூறு பரப்பி அவரை களங்கப்படுத்த நினைப்பவர்கள் காணாமல் போவார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். ஒருவரது தெய்வ நம்பிக்கையை மத நம்பிக்கையாக திரித்து மத தலைவராக மாற்ற நினைப்பதுதான் பிஜேபியின் எண்ணம் என்று அவர் விமர்சித்துள்ளார். சமூக நீதி காத்த தலைவரை ஒரு மத தலைவர் என சொல்லி மதத்தால் பிளவுபடுத்த நினைப்பது தான் பிஜேபியின் கொடூர கொள்கை என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஒற்றுமையும் ஒருமைப்பாடும் மிக்க தேசத்தை துண்டாட நினைப்பதை விட்டுவிட்டு மக்கள் பிரச்சினைகளை பேசுவதே நாட்டின் நலம் என்பதை எத்தனை ஜென்மங்கள் கழித்து பிஜேபி உணரப்போகிறது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.